திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருநாதர் திருவடிகளை போற்றி எங்களுடைய சரணாகதி சேனல் மூலமாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே நாங்கள் நாங்கள் பதிவிட்ட காணொலிக்கு உங்களுடைய ஆதரவு மிக சிறப்பாக இருந்தது. அதற்கு முதற்கண் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமது காணொலியில் நாம் காண்ப காணவிருப்பது உடல்நலம் பேணி காப்போம் பகுதி இரண்டு. உடல் நலத்தை பற்றிய காணொலிகளை நாம் அவ்வப்பொழுது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இது அதனுடைய பகுதி ஒன்று ஏற்கனவே நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். அதில் காலை எழுந்தவுடன் செய்யக்கூடிய முக்கியமான பயிற்சிகள் அதில் நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். அதில் முக்கியமான ஒன்று எண்ணெய் கொப்பளிப்பு. அந்த எண்ணெய் கொப்பளிப்பு இல்லாத பட்சத்தில் சளி குற்றம் உடலிலிருந்து நீங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. இன்னொன்று மலக்குற்றம். அதற்கு தாடை தட்டும் பயிற்சியை நாம் சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அதையும் சிறப்பாக செய்யும் பொழுது மிகச்சிறந்த ஒரு ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் இருந்து நமக்கு அந்த கமெண்ட்ஸ் வந்திருந்தது. தனிப்பட்ட முறையில் தொலைபேசி மூலமாகவும் அதை சொல்லியிருந்தாங்க, ரொம்ப உபயோகமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த உடல்நலம் பேணி காப்போம் அப்படிங்கிறதுல பகுதி இரண்டு என்ன என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா புத்துணர்வு பயிற்சி. புத்துணர்வு பயிற்சின்னு ஒன்று செய்ய போறோம் அப்படின்னா எல்லா விதமான ஆரோக்கிய குறிப்புகளுக்கும் நம் உடலை சீர்படுத்தக்கூடிய அனைத்து மருத்துவ குறிப்புகளும் ஆதாரமானது பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறத நான் திரும்ப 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 உங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த பஞ்சபூதங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை செய்யும் பொழுதுதான் அதனுடைய சக்தியை வந்து நம்ம வாங்கி அந்த உடலுக்கு கொடுத்து நம் உடலை சமமாக வைத்துக் கொள்வதற்கு உதவ முடியும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஐந்து விரல்கள் நம்மளுக்கு இருக்கா, பகவான் கொடுத்த ஐந்து விரல்கள். அதுல நம்முடைய கட்டை விரல் அப்படிங்கிறது நெருப்பு தத்துவம், நம்முடைய ஆட்காட்டி விரல் அப்படிங்கிறது வாயு தத்துவம், நம்முடைய நடுவிரல் அப்படிங்கிறது ஆகாய தத்துவம், நம்முடைய மோதிர விரல் அப்படிங்கிறது நிலம் பூமிக்கான தத்துவம், நம்முடைய சுண்டு விரல் என்பது நீர் தத்துவம். இந்த ஐந்து பஞ்சபூதங்களையும் நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஆன்மீக பயிற்சிக்கும் அதுவே பயன்படும், எந்த ஒரு உடல்நல குறிப்புகளுக்கும் அதுவே பயன்படும். இப்பொழுது நம்ம அந்த புத்துணர்வு பயிற்சிங்கிறது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல காலையில எந்திரிச்சோன்னா அந்த மூலிகை நீர், நான் ஏற்கனவே அந்த முதல் பதிவுல சொல்லியிருந்த மாதிரி மூலிகை நீரை குடிக்கிறீங்க, எண்ணெய் கொப்பளிப்பு கொப்பளிக்கிறீங்க. அதற்கு அடுத்து இந்த பயிற்சி நீங்க செய்யணும். குளிப்பதற்கு முன்னால், குளியல் போறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சி செஞ்சிருங்க. இப்போ இந்த ஐந்து விரல்ல பஞ்சபூத சக்தி எங்க இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஐந்து விரல்களை குவிச்சு வச்சுக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதுல என்ன ஆகுதுன்னு பாருங்க, ஐந்து பூதங்களுடைய சக்தியும் ஒருமுகமாகுது. ஐந்து பூதங்களையும் நம்ம ஒரு நிலைப்படுத்துறோம், சமப்படுத்துறோம். இதுக்கு பேர் சமான முத்திரைன்னு பேர். அப்போ இந்த முத்திரையை வச்சுட்டு இரண்டு நிமிடம் கண்களை மூடி கைகளை வான் நோக்கி வைத்துக்கொண்டு, இந்த மாதிரி வான் நோக்கி வைத்துக்கணும், கை எப்படி வச்சுக்கணும், வச்சுட்டு கண்களை மூடி பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்திகளை நினைச்சிட்டே இருக்கணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, அந்த பிரபஞ்சம் அந்த ஆற்றலை எனக்கு வழங்கட்டும், அந்த ஆற்றலை எனக்கு வழங்கட்டும் அப்படின்னு ஒரு இரண்டு நிமிடம் நீங்க வந்து இந்த சமான முத்திரையிலேயே வச்சுட்டு அந்த பிரபஞ்ச சக்தி வந்து இந்த விரல்களுக்கு தருமாறு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டணும். அப்போ பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்கும் அற்புதமான ஒரு சிஸ்டம். இறைவன் வைத்த சிஸ்டத்திலே மிகப்பெரிய சிஸ்டம் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம் வந்து மிகப்பெரிய விஷயங்களை நீங்க கேட்டதை கொடுக்கும் ஆற்றல் பெற்றது. அப்போ அந்த கைகளுக்குள்ள இரண்டு நிமிடங்கள், இரண்டே நிமிடங்கள் தான், ரொம்ப அதிக நேரம் இல்லை, ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சோன்னா அந்த கைகளில் வந்து பாத்தீங்கன்னா அந்த பஞ்சபூதத்தினுடைய சக்தி அந்த கைகளில் இறங்கிறது. பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச ஆற்றல் இந்த கையில இறங்கிரும். அப்போ இந்த கைகளை வைத்து பாதம் இருக்கு இல்லைங்களா, நம்முடைய பாதம் உள்ளங்கால், அந்த கால்களில இப்படி குத்துவது போல, லேசாக குத்துவது போல பாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டும். கைகளால் பா உள் பாதங்களை, உள்ளங்கால் பாதங்களை அந்த பிரபஞ்ச ஆற்றலை வாங்கின ஆற்றலோடு சேர்ந்து லேசாக குத்தி குத்தி, இது ஒரு வர்மம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கு நூத்தி எட்டு சக்கரங்கள் இருக்கு, ஆதார சக்கரங்களா. அந்த நூத்தி எட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆதார வித்தா ஏழு சக்கரங்களால் நம்ம உடம்பு வந்து இணைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுக்தி, அனாதி, அந்த மாதிரி ஏழு சக்கரங்களோட அது இணைக்கப்பட்டிருக்குது. அப்போ அந்த இணைக்கப்பட்ட முடிச்சு எங்க இருக்குன்னா நம்ம உள்ளங்காலில் தான் இருக்கு. அப்போ இடுப்புக்கு கீழே பாதம் வரைக்கும் இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த வர்ம பயிற்சி, இது இது வந்து ஒரு புத்துணர்வு பயிற்சி. இரண்டு நிமிஷம் நீங்க செஞ்சா போதும். இரண்டு நிமிஷம் பிரபஞ்ச ஆற்றலை வாங்குறீங்க, வாங்கின ஆற்றலை இரண்டு நிமிஷம் கால்களில் உள்ளங்காலில் இந்த மாதிரி செய்றீங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, இடுப்புக்கு கீழே எல்லா உறுப்புகளும் ஆக்டிவேட் ஆயிரும். ஆக்டிவேட் ஆகி ரத்த ஓட்டம் நல்லா சரியா இருக்கும், நீங்க சிறப்பா செயல்படலாம். சரி, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இடுப்புக்கு மேல் பகுதியில் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே சேம் தான். நீங்க அந்த பயிற்சி முடிஞ்சோடனே மீண்டும் கைகளை சமான முத்திரையில வச்சுட்டு இரண்டு நிமிடங்கள் பிரபஞ்ச ஆற்றலை மறுபடியும் வாங்கணும். மறுபடியும் வாங்கிட்டு எந்த கையில குத்துறீங்களோ அந்த கையில வந்து சின்முத்திரை வச்சுக்கணும். சின்முத்திரை வச்சுக்கணும். எந்த கையில குத்துறீங்களோ அந்த கையில சின்முத்திரை, ஆட்காட்டி விரலையும் பெருவிரலையும் இணைச்சு நம்ம சுவாமி ஐயப்பன் இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கணும். இன்னொரு கையில அந்த ஆற்றலை வச்சு இந்த உள்ளங்கையில இப்படி குத்தணும், உள்ளங்கையில இப்படி குத்தணும். அதே மாதிரி இந்த கையில மாத்தி வச்சுட்டு இந்த கையில குத்தணும். இது என்ன, இந்த பயிற்சி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இடுப்புக்கு மேல இருக்கிற உறுப்புகள் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி நீங்க ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆளா மாறிடுவீங்க. காலையில ஒரு ரொம்ப பெரிய புத்துணர்வு கிடைக்கும். நீங்க ஒரு நாலு நாள் இதை செய்து பாருங்களேன், உங்களோட ஆக்டிவிட்டிஸே மாறி போயிடும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு தெரியும். இதெல்லாம் என்னமோ சொல்றாங்க, காதுல பூ சுத்துற வேலையெல்லாம் நினைச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. இதெல்லாம் வந்து அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்த பயிற்சிகள். அதனால நீங்க மனப்பூர்வமா செய்து பாருங்க, நிச்சயமா ரிசல்ட் வரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டியதில்லை. அந்த உடல் முடிச்சுக்களை வந்து நாம ஆக்டிவேட் பண்றது, கையில உள்ளங்கையில் இருக்கக்கூடிய முடிச்சுக்களை, உள்ளங்காலில் இருக்கக்கூடிய முடிச்சுக்களை ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அந்த நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு செயல்படலாம். புத்துணர்ச்சி பயிற்சியை செய்யுங்க. அதுல உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்டீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு வந்து நாங்கள் அதை வந்து விளக்கமா சொல்றதுக்கு தயாரா இருக்கோம். அதனால இந்த உடல்நலம் பேணி காப்போம் பகுதி இரண்டை வந்து உங்களுக்கு பலன் பலனுள்ளதா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதை செய்து பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.